இந்த தொடர்கதை முழுக்க கற்பனையே. இது ஒரு விழிப்புணர்வு கதையாக்கம். இந்த தொடர்கதை யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கம் அல்ல. மேலும் யார் மனதையும் புண்படுத்தி இருந்தால் மனமருந்தி மன்னிப்பு கேட்கிறோம். இதில் குரல் கொடுத்த தோழர் மற்றும் தோழிகளுக்கு தமிழ் அன்பனின் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள்.
வணக்கம்மா மல்லிகா. உங்களுக்கு இந்த டீட்டெயிலெலாம் அனுப்பிச்சிருக்கிறேன், அது என்னன்னு பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். என்னன்னு பாருங்கள், பார்த்ததுக்கப்புறம் எனக்கு கூப்பிடுங்க.
பேசிட்டு இருக்கேன். ஒரு அக்கா அவர் எனக்கு மாற்றி விட்டுட்டாரு சரிங்களா? இங்கே வந்துட்டு காசு வந்துட்டு பயப்பட வேண்டாம். சொல்லுக்கா, போன் அடிச்சிருந்தேன். அதாவது உங்களுக்கு வந்து திங்கக்கிழமை அவங்களோட அப்ளை காப்பி அனுப்புவாங்க. ஏன்னா உங்களுக்கு அப்ளை பண்ணி கேன்சல் ஆகி தான் உங்களுக்கு அந்த ரீமார்க் எடுத்து பண்ணுவாங்க. நான் உங்களுக்கு கண்டிப்பாக 10 நாள் நீங்கள் இங்கே வர மாதிரி தான் இருக்கும் சரியா? ரொம்ப சந்தோஷங்க்கா. வேலைக்கு போயிருவாங்க. நான் வேலை பார்க்கணும்ல, நான் வேலை பார்த்தா தான் எனக்கு ஆகும். நான் வேலைக்கு போயிட்டேங்க. வெயிட் பண்ண தான் வந்திருக்கேன். நான் கேட்டுட்டு கூப்பிட்றேன். இருங்கக்கா, எங்கள் வீட்டுக்கார்ட்ட பேசிட்டு இருக்கேன். ஒரு நிமிஷம் இருங்கக்கா, அவர்கிட்ட பேசிட்டு வந்துடுறேன். சரி, காலையில் அடிங்க. நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறேன். ஏஜென்ட் தான் பேசிட்டு இருந்தேன். காலையில் அடிங்க.
வணக்கம்மா மல்லிகா. பார்த்தீங்களா? ஆமாம் ஆமாம் ஆமாம், தனலட்சுமிக்கு நீங்கள் பேசி அனுப்புனது, தனலட்சுமி உங்களுக்கு பணம் போட்டது, நீங்கள் வாங்கி இன்னொரு ஏஜென்ட்டை கொடுத்தேன்னு சொன்னது, எல்லா டீட்டெயிலும் இருக்குது. ஆமாம், இது ஏன் அனுப்புகிறேன்னா நான் தனலட்சுமிக்காக பேச போகிறேம்மா, அதுதான். நீங்கள் என்ன கத்தி கூப்பாடு போட்டாலும் இதெல்லாம் எதிர்பார்த்தது தான்மா. நம்ம என்னன்னு பேசிக்கலாம், சரியா? யோசிச்சு திருப்பி யோசிச்சு பேசுங்கம்மா, கத்திக்கிட்டே இருக்க வேண்டாம். சொல்லுங்க மல்லிகா. நான் திருப்பியும் திருப்பியும் சொல்கிறேன், இது மாதிரி கத்த வேண்டாம். சொல்லிக்கங்க, தனலட்சுமியை நான் வச்சிருக்கேன்னு தானே சொல்கிறீங்க, சொல்லிக்கங்க. அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. நான் தனலட்சுமியை வச்சிருக்கிறேன், அந்த அவங்களுக்கு எனக்கும் தொடர்பு இருக்குது, அதனால தான் அப்படி சண்டை போடுறேன்னு சொல்கிறதுனால எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை, பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் அதை சொல்கிறதுனால உங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. அந்த அவங்கள்ட்ட வாங்கின பணத்தை திருப்பி அனுப்பிச்சி விட்ருங்க, அதுக்கப்புறம் மற்றதை பேசலாம், சரியா? இல்லை நீங்கள் கத்த வேண்டாம், என்கிட்ட வேறு எதுவும் பேச வேண்டாம், யோசித்து பதில் சொல்லுங்கள். நன்றி.
கத்தாதீங்கம்மா, நியாயமா பேசுங்க. என்ன நடந்ததுன்னா எனக்கு தெரிய வேண்டாமா? அவங்கள்ட்ட நீங்க பணம் வாங்கி கொடுத்தது உண்மையா பொய்யா? அப்புறம் என்ன, பணத்தை கொடுங்க, நீங்களே வாங்கி கொடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. அப்படிலாம் சொல்ல முடியாதுமா. ஆமா, நீங்க அந்த அக்கா கூட பேச விட்டீங்க, அவங்க 2 மாசம் ஆயிடுச்சே, 5ஆம் தேதி தரேன்னு சொல்லிட்டு இன்னமும் தரலையாமே. அம்மா திருப்பியும் கத்த வேண்டாம். உங்கள்கிட்ட நீங்க வாங்கி கொடுத்த பணத்துக்கு நீங்க தான் பொறுப்பு. அந்த பணத்தை வாங்கி கொடுத்துருங்க, அவ்வளவுதான். அதை தான் சொல்றேன். ஆமாம்மா, இது எனக்கு தேவையில்லாத வேலைன்னு நீங்க சொல்லிக்கங்க. ஆனா இது எனக்கு தேவையான வேலைன்னு நான் நினைக்கிறேன், அதனால செய்யறேன். அவங்க யாருன்னே தெரியாது. அவங்கள நீங்க தானம்மா பேப்பரே கொடுத்தீங்க. நீங்க கொடுத்து தான் அவங்கள்ட்ட இன்டர்வியூ பண்ணி பேசினேன். எனக்கு யாருன்னு தெரியும், இன்னும் அவங்கள நான் நேரில் கூட பார்த்ததில்ல. நீங்க தான் போட்டோ அனுப்பிச்சு விட்டீங்க, பார்த்தேன். வேற என்ன சம்பந்தம் இருக்கு? சரி சொல்லுங்க, என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க, எனக்கு கவலை கிடையாது. பணத்தை பத்தி பேசுங்கம்மா, இதெல்லாம் பத்தி பேசி பிரயோஜனமே இல்லை. கோவப்படுறதுல என்னம்மா இருக்கு? உங்க பணத்தை வாங்கிட்டு இப்படி இது மாதிரி செஞ்சா உங்களுக்கு கோவம் வராதா சொல்லுங்க? அவங்க எவ்வளவு அழுதுருப்பாங்க, எவ்வளவு கெஞ்சிருப்பாங்க. ஏதாவது உதவி செஞ்சீங்களா? செஞ்சீங்கம்மா, இது வரைக்கும் பலன் இல்லையே, 5 பைசா திருப்பி அனுப்பலையே. அதெல்லாம் முடியாதுமா, தேவையில்லாதெல்லாம் எனக்கு தேவையானதான். உங்களால முடிஞ்சதை பார்த்துக்கோங்க, சரிங்களா? நன்றி. நான் மல்லிகா போன் அடிச்சா எடுக்க மாட்டேங்கிற, தப்பு பண்ணாதம்மா, உனக்கு தான் ரொம்ப சங்கட்டம். நான் சொல்றதை கேளு, சுமூகமான முறையில் பேசி தீர்த்துரு பிரச்சனைய. தேவையில்லாமல் இந்த ஃபோன் எடுக்காத வேலை, இந்த வேலையெல்லாம் என்கிட்ட பண்ணாத. தயவுசெய்து ஃபோன் எடுத்து பேசின மாதிரி பேசு. நியாயமான முறையில் தானே நானும் பேசினேன். ஏதாவது தப்பு பண்ணேனா சொல்லு. இப்போ பிரச்சனையே பெருசாக்காத, அதுக்கு மேலே உன் இஷ்டம், சரியா? ஃபோன் எடுக்காம தப்பிச்சு போகிற மாதிரிலாம் உன் சூழ்நிலை இல்லை. ஏதோ வள்ளிய காட்ட பேசினியாம்ல, உடனே உனக்கு ஐபி போட்டு தர சொல்றதுக்கு நீ என்னம்மா சிங்கப்பூர் ஐபி உனக்கு கிடைக்கிறது என்ன கோயிலில் கொடுக்குற சுண்டல் நினைச்சியா? உனக்கு இவ்வளோ நாள் இது வரைக்கும் நீ ஆடினதுக்கெல்லாம் கடவுள் மொத்தமாக சேர்த்து ஆப்பு வைக்க போறாரு. என்ன ரொம்பலாம் ஆடாத. நீ செஞ்சது, நீ தின்ன உப்புக்கு தண்ணி குடிக்கிற காலம் வரப்போகுது. செஞ்ச தப்ப நிவர்த்தி பண்ணிரு. ஒழுங்கா ஃபோன் எடுத்து என்கிட்ட பேசு. எதுனாலும் நீ உன்னுடைய கருத்தை சொல்லு, உன்னுடைய ரெக்வஸ்ட் என்னன்னு சொல்லு, நானும் என்னோட ரெக்வஸ்ட்டை சொல்கிறேன், மாற்றி பேசிக்கலாம். இந்த ஃபோன் எடுக்காமல் இருந்தீன்னா சிரமம். நீ காசு வாங்கி கொடுத்ததுக்கு நான் அவங்கள இழுத்து விடுறது, வள்ளியக்காவை இழுத்து விடுறது, இதெல்லாம் செய்யாத. இது உன்னை தற்காத்துக்கிறதுக்கு இல்லை. அவங்க எல்லாம் உன் பக்கத்து திரும்பினாங்கன்னா, நான் ஒருத்தன் முதல்ல தனலட்சுமி தான் உன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்துச்சு, இப்போ நான் உனக்கு எதிராக திரும்பிட்டேன். அடுத்து வள்ளியக்காவை திரும்பிட்டாங்கன்னா உன் நிலமை அதோ கதி. நான் கூட விட்டுட்டு போயிடுவேன். எனக்கே தெரியாது வள்ளியக்கா யாருன்னு. எனக்கு இந்த அப்ப இன்னைக்கு பேசினதுக்கு அப்புறம் தான் தெரியும். நானாவது உன்னை மன்னிச்சு விட்டு போயிடுவேன். வள்ளியக்காட்டெல்லாம் மாட்டினா உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிவிடும், பார்த்துக்க. உனக்கு வள்ளியக்காவை பற்றி தெரியுமா தெரியாதுன்னு தெரியாது, எனக்கு நல்லாவே தெரியும் அவங்க என்ன வேலை பார்ப்பாங்க, எப்படி பார்ப்பாங்கன்னு. பார்த்துக்க. அவங்க என்னோட டேஞ்சரு. அவங்க உனக்கு எதிராக திரும்பாம இருக்கிற வரைக்கும் நீ தப்பிச்சுக்கிட்ட. கோவத்துல உனக்கு எதிராக திரும்பினாங்கன்னா என்ன, அப்புறம் நீ ஃபோன் அடிச்சின்னா எப்பயுமே நான் ஃபோன் எடுக்க மாட்டேன், சரியா? பிரச்சனையை மட்டும்தான் இருக்கணும். நீ ஊர்ல இருந்துக்கணும்னா நீ ஃபோன் எடுக்காத. ஊர்ல இருந்துக்கணும்னா, இல்லை சிங்கப்பூருக்கு வரணும்னா ஃபோன் எடுத்து பேசு. என்னன்னு நீ முடிவு பண்ணுப்பா. நான் எதுவுமே மிரட்டலை, உன்கிட்ட ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். உன்னை காயப்படுத்தணும், உன்னை மிரட்டணுங்கிறது என்னோட எண்ணம் கிடையாது. தயவு செய்து ஃபோன் எடுத்து பேசு. ஊரில் போய் சும்மானமா இருக்கிற, இது வேலை வெட்டிக்கா போற, ஃபோன் எடுத்து பேசு. உனக்கு என்கிட்ட பேசி இந்த பிரச்சனையை முடிக்கிறது தான் உனக்கு நல்லது. ஏன்னா அடுத்து நீ சிங்கப்பூர் வரணும், வந்து கை நிறைய சம்பாதிக்கணும். நமக்கு ஒரு நோய் வந்துருச்சுன்னா அந்த நோய்க்குரிய மருந்தை சாப்பிடணும், அதை வளர விடக்கூடாது. பார்த்துக்க.
மல்லியா, நீ ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறேன்னு தெரியும், அதனால தான் உன்கிட்ட வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்புகிறேன். இப்போ கேட்குறத பொறுமையாக கேட்டால் போதும், நீ எனக்கு பதில் கூட சொல்ல வேணாம், யோசிச்சு உன் முடிவை சொல்லு, சரியா? மல்லியா, நேற்று தான் உன் ஐபி அப்ரூவ் ஆகி என் கையில் இருக்கு. இனிமேல் இந்த ஐபியை கேன்சல் பண்ணணும்னாலும் சரி, இல்லை இந்த ஐபி மூலமாக இங்கே வேலைக்கு வரணும்னாலும் சரி, அது என் கையில் தான் இருக்கு. அப்படி நீ எது செய்யறதா இருந்தாலும் தனலட்சுமிகிட்ட வாங்கின பணம் 75,000 ரூபாய நீ கொடுத்துட்டீன்னா நீ என்ன கேட்குறியோ அதை நான் செஞ்சு தருவேன், சரியா? அதை விட்டுட்டு இப்படி ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருத்தர்ட்டையும் பேச சொல்லி தேவையே இல்லாம போன் எடுக்காம இருந்துகிட்டு கோவப்பட்டுக்கிட்டு அமைதியா இருந்துகிட்டு இருந்தீங்கன்னா அது ஏன் பிரச்சனை கிடையாது, சரியா? உனக்கு தான் பிரச்சனை. இப்ப இந்த ஐபியை வந்து அப்ளை பண்ணத வேற ஒருத்தவங்கள்ட்ட நீ வள்ளியக்காட்டைய வந்து செய்ய சொல்லி இருக்கிற, அவங்கள்ட்ட செய்ய சொல்ல போகும்போது அவங்க குறைஞ்சது $3000 இருந்து $4000 கேட்குறாங்க. ஆனா நான் உன்கிட்ட அவ்வளோலாம் கேட்கல, தனலட்சுமிகிட்ட வாங்கின பணத்தை மட்டும்தான் கேட்குறேன், சரியா? அதனால அதை கொடுத்துட்டீன்னா நீ இங்க வந்துட்டீன்னா அதை ஒரு மாசத்துக்குள்ள அசால்ட்டா எடுத்துட்டு போயிருவ. இல்ல அதை கொடுக்க முடியாது அப்படின்னா நீ தாமதிக்கிற ஒவ்வொரு நாளும் உனக்கு தான் நஷ்டம், எனக்கு ஒன்றும் நஷ்டம் கிடையாது. இதை நீ எனக்கு ஏஜென்சி பீஸ் கொடுக்கறதா நினைச்சுக்க. இப்ப இந்த ஐபி அனுப்பும் போது நீயும் குமாரும் சேர்ந்து என்ன சொன்னீங்க? இன்சூரன்ஸுக்கு காசு அனுப்புறேன், இந்த இது ஐபி அப்ளை பண்றதுக்குரிய காசு அனுப்புறேன்னு சொன்னீங்க. நான் அதெல்லாம் வாங்கினேனா? அதெல்லாம் வேண்டாம், ஐபி அனுப்பிச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் நான் கேட்குறேன் தாங்கன்னு. உன்னை ஏமாத்துறதா இருந்தா இன்சூரன்ஸுக்கு காசு கட்டணும் கொடு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, இல்லை எனக்கு கொஞ்சம் செலவுக்கு கொடுன்னு கேட்டுட்டு தனலட்சுமி பணத்தை உன்கிட்ட இருந்து வாங்கி நான் அவங்களுக்கு அனுப்ப முடியும். எனக்கு அது மாதிரிலாம் வேண்டாம். உன்னை உன் கையில இருந்தே தனலட்சுமிக்கு பணம் கொடுப்பேன். உன்ன மாதிரி வாங்கி ஏமாத்தி வாங்கி தனலட்சுமிக்கு கொடுக்கறதா உனக்கு எனக்கு வித்தியாசம் இல்லாம போயிரும்ல மல்லிகா. அதனால உன் கையில இருந்து மல்லிகாவுக்கு தனலட்சுமிக்கு பணத்தை அனுப்பிச்சு விட செய்வேன். அதுதான் என்னோட குறிக்கோளே. உன்னை ஏமாத்தி வாங்கணும்ல எனக்கு அவசியமே இல்லை. ஏன்னா நாங்க யாரும் தப்பு பண்ணல, தப்பு பண்ணது நீ, உன்னை சேர்ந்தவங்க. அப்படிங்கும்போது நீ உன் கையால தெரிஞ்சு தனலட்சுமிட்ட வாங்கின பணம்னு தெரிஞ்சு அந்த பணத்தை மாத்தி விடணும். அதுதான் என்னோட எய்மே, டார்கெட்டே. அதனால அது வரைக்கும் உன்னை நான் சும்மா விட மாட்டேன். நீ எங்கே வேணாலும் போய்க்க, யார்கிட்ட வேணாலும் போய்க்க, யார்கிட்ட போனாலும் அவங்கள உனக்கு எதிரா திருப்புவேன், சரியா? உன்கிட்ட இருந்து அந்த பணத்தை வாங்கி தனலட்சுமிக்கு கொடுப்பேன். இதுதான் உன்னால முடிஞ்சா என்ன பண்ணணுமோ பண்ணு, நான் உனக்காக காத்திருக்கேன். நன்றி.